வாஞ்சிநாதன் இங்க ஒரு அம்பு, ஆனா எய்த வில்லு யாரு? எய்த வில்லு யாருன்னா ஜி ஆர் சுவாமிநாதன் சாதி ரீதியானவர், மத ரீதியானவர். ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானவர். ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கறிஞர்ல வந்து செயல்பட விடாம தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வாரமா சமூக ஊடகங்கள்ல யார் யார் பேசுனாங்களோ அவங்க எல்லாத்துக்குமான தலைமை தான் இந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் பெயர்ல உச்சநீதிமன்றத்துக்கு பதினாலு புகார்களை அனுப்பியிருக்கோம். வாஞ்சிநாதன் அவர்கள் பேட்டி கொடுத்த பிறகு ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுனாங்க அப்படின்னு பார்க்கும்போது திகா, விசிகா, தாப்பை திகா, கம்யூனிஸ்ட், ஜவஹர்லா, இது எல்லாமே திமுகவுடைய ஈகோ சிஸ்டத்தை, திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்ல வரக்கூடிய ஆட்கள். இது எல்லாத்தையும் மொத்தமா இயக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தலைமை வழக்கறிஞராகவும் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா வில்சன் அவர்கள். இந்த வில்சன் அவர்களுக்கும் ஏன் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கும் முரண் ஏற்படுதுன்னா, இது வில்சனுக்கும் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கும் முரண் கிடையாது, ஒட்டுமொத்தமான திமுகங்கிற கட்சிக்கும் ஜி ஆர் சாமிநாதனுக்குமான சண்டை. இது வெறும் வாஞ்சிநாதனுக்கும் ஜி ஆர் சுவாமிநாதனுக்குமான சண்டையும் கிடையாது, வில்சனுக்கும் ஜி ஆர் சாமிநாதனுக்குமான சண்டையும் கிடையாது, திமுகவுக்கும் ஜி ஆர் சுவாமிநாதனுக்குமான சண்டை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.